ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் நம் பைகளில் இருபத்தி நான்கு மணி நேரம் நிரம்பியிருக்கும். அதுதான் வாழ்க்கையின் மிக பெரும் பொக்கிஷம். அதை யாராலும் கொள்ளையடிக்க முடியாது. யாருக்கும் அதிகமாகவோ குறைவாகவோ கிடைக்காது. எல்லோருக்கும் சமமான அளவு நேரம் மட்டுமே. இதுதான் உண்மையான ஜனநாயகம். இங்கே செல்வந்தருக்கும் ஏழைக்கும் வேறுபாடு இல்லை. யாருக்கும் கூடுதல் ஒரு மணி நேரம் கிடையாது. நேரத்தை வீணடித்தாலும் அதற்கு தண்டனையும் கிடையாது. ஆனால் அதை மீண்டும் வாங்கவும் முடியாது. நாளைய நேரத்தை இன்று பயன்படுத்தவும் முடியாது. இன்றைய நேரத்தை நாளைக்கு சேமித்து வைக்கவும் முடியாது. ஒவ்வொரு வினாடியும் ஒரே முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். இதுதான் அதிசயம். நாம் வாழும் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில்தான் ஆரோக்கியம், சந்தோஷம், பணம், மதிப்பு, ஆன்மீக வளர்ச்சி எல்லாம் பின்னப்பட்டிருக்கிறது. அதிசயமானது என்னவென்றால் எல்லாருக்கும் ஒரே அளவு நேரம்தான் கிடைக்கிறது. ஆனால் யாருக்கும் அதை சரியான முறையில் பயன்படுத்த தெரியவில்லை. பலர் எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடைத்தால் நான் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வேன் என்று சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் நமக்கு கூடுதல் நேரம் கிடையாது. எப்போதும் இதே நேரம் அதேதான் நமக்கு கிடைத்த இருபத்தி நான்கு மணி நேரம். அந்த உண்மையை உணர்ந்தவுடன் தான் நம்முடைய வாழ்க்கையை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை ஆழமாக ஆராயவே முடியும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதிவு கேட்குறதுக்கு சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் தெரிவுபடுத்துங்க. நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.